ranipet மாவட்டம் சோளிங்கர் பகுதியில் மே ஒன்று தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தேசிய பொறியியல் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் இருசக்கர வாகன பேரணி மற்றும் கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தேசிய பொறியியல் தொழிலாளர்கள் சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் தலைமையேற்று தக்கான்குளம் பகுதியில் இருந்து கருமாரியம்மன் கோவில், பேருந்து நிலையம், அண்ணா சாலை, காந்தி ரோடு வழியாக திருத்தணி சாலை வரை இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து சங்க கொடி ஏற்றி வைக்கப்பட்டது. தொடர்ந்து தொழிலாளர் அனைவருக்கும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய சங்க தலைவர், தொழிலாளர்கள் தங்கள் பணிபுரியும் நிறுவனத்திற்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து பணியாற்ற வேண்டும் என்றும், நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு பாடுபடும் போது தொழிலாளர்களுக்கு தேவையான அனைத்து நலத்திட்டங்களையும் நிர்வாகம் சிறப்பாக செய்யும் என்றும், எனவே தொழிலாளர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் கலந்து கொண்டு கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தொழிலாளர்களுக்கும் அதன் நிறுவனத்திற்கும் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும் என்றும், பணிபுரியும் இடங்களில் தொழிலாளர்கள் பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது தேசிய பொறியியல் தொழிலாளர்கள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.